ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிஎம் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் வந்து பேசிக் astrology யோட பேசிக்கை வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஜோதிடத்தோட பேசிக், சரிங்களா? அதாவது ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து பிரதானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் தான். பிரதானம்னா என்ன அர்த்தம்னா எது முக்கியம் அப்படின்னு. இப்போ சப்பாத்தி பண்ணணுன்னா அதுக்கு முதல்ல பிரதானமாக தேவைப்படுறது கோதுமை. அதே மாதிரி ஜோதிடம்னா இந்த உலகத்துக்கு முதல்ல என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா சூரியன். ஏன்னா சூரியன் இருக்கிறதால மட்டும்தான் எல்லா உயிரினமும் உருவாகுது. சூரியன் மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில், இந்த யூனிவர்ஸில் உயிரினங்கள் இருக்க வாய்ப்பு அவ்வளோ சாத்தியமில்லை. ஸோ இந்த ஜோதிடத்துக்கும் பார்த்திங்கன்னா சூரியன் தான் ரொம்ப பிரதானம். சூரியன் அப்புறம் சந்திரன், இது ரெண்டுமே வந்து கிரகம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஜோதிடத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இதை நாம் வந்து கிரகமாக தான் எடுத்துக்கிறோம். ஏன்னா இது ரெண்டுமே வந்து லைட் சோர்ஸ், அதாவது ரெண்டுமே வந்து ஒளி கிரகம். வேறு எந்த கிரகத்தாலையும் லைட்டை கொடுக்க முடியாது. சூரியன் வந்து பகலில் கொடுக்குது, அண்ட் then சந்திரன் வந்து ராத்திரியில் வெளிச்சம் கொடுக்குது. ஸோ அதனால தான் வந்து சூரியன் சந்திரன் வந்து லைட் சோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஒளி கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் பார்த்திங்கன்னா அப்பாவை சொல்கிறது. ஒருத்தரோட jathagam அவங்க அப்பாவை பற்றி பார்க்கணுன்னா சூரியன் தான். அம்மா வந்து சந்திரன். ஏன்னா இந்த சூரியன் சந்திரன் ரெண்டு காம்பினேஷன் தான் உலகத்தோட பிறப்புக்கு முக்கியத்துவம். நம்மளுக்குன்னு இல்லை, இந்த எல்லா உலகத்துக்குமே அப்பா அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன் சந்திரன் தான். இது ரெண்டு இல்லைன்னா வேறு எந்த கிரகமுமே கிடையாது, வந்திருக்க முடியாது. ஸோ உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பேசிக் என்னென்னா சூரியனும் சந்திரனும். அதனால தான் நம்ம ஜோதிடத்தில் அதை வந்து தந்தையாகவும் சூரியனை, தாயாக சந்திரனையும் எடுத்துக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட இது ரீப்ரொடக்ஷன் விஷயத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் கலந்தால் ஒரு குழந்தை உருவாகும், அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடம்புல இருக்க அந்த ஸ்பெர்ம்ஸ் கலக்கும்போது அவங்க அது வந்து ஒரு கருவாக உருவாகுது.
அதுதான் சூரியனுக்கு வந்து சுக்கிலம்னு சொல்லுவோம். சந்திரனில் வந்து சுரோனிதம் வருது. அது ரெண்டு தான் ஆணாவும் பெண்ணாவும் வருது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது உள்ளே போகும்போது மீனிங் வேறையாகும். அது வந்து சுக்கிரனுக்கு வரும். பட் வந்து இது ஓவரால் விஷயம். நம்ம வந்து உலகத்தோட ஜனிப்பை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து குழந்தையோட ஜனிப்பு கிடையாது. இந்த உலகமே எப்படி பிறக்குது, இந்த மாதிரி யூனிவர்ஸ்லேருந்து எல்லா கிரகங்களும் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அதாவது ஒரு ஆண்கிட்டேயும் இருந்து பெண்கிட்ட இருந்து ஒரு கரு எப்படி உருவாகுதோ, ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ஒரு கருவு எப்படி உருவாகுதோ, அதே மாதிரி தான் சூரியன் சந்திரன் இருக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. அவங்கக்கிட்ட இருந்து தான் எல்லா கிரகங்களும் வந்திருக்கு. ஸோ அதுதான் உண்மை. இப்போ வந்து இந்த வானசாஸ்திரத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த உலகம் தோன்றதுக்கு காரணம் சூரியன். ஃபஸ்ட்டு நம்ம யூனிவர்ஸில் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். தனியாக அது யாரையும் சுற்றாது, அது நிற்கிற இடத்துலேருந்தே அப்படியே இருக்கும். மற்ற கிரகங்கள் தான் சூரியனை சுற்றுமே தவிர சூரியன் வந்து ஒரே இடத்துல தான் நிற்கும், வேறு எங்கேயும் அது போகாது. சூரியனை ஃபஸ்ட்டு சூரியன் பக்கத்தில் என்ன கிரகம் சுற்றுதுன்னா புதன் சுற்றுது. புதன் வந்து எப்போவுமே சூரியன் பக்கத்துலேயே இருக்கும். அதனால தான் இப்போ எப்படி புரிஞ்சுக்கலான்னா, ஒருத்தர் இருக்கார், அந்த ஒருத்தரை சுற்றி நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரே ஒரு ரவுண்டில் தான் சுற்றிட்டு இருப்பாங்க, ஒரே ஒரு டைரக்ஷனில் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50 மீட்டர் தள்ளி வந்து புதன் சுற்றுறார். புதன்னு ஒரு பர்சன் வச்சுக்கலாமா, ஒரு ஆள் பேர் புதன். சூரியன்னு ஒரு ஆள், அவர் எங்கேயும் சுற்ற மாட்டார், அவர் அப்படியே உக்காந்துட்டு இருக்கார் ஒரு சேர் போட்டு, அந்த பிளேஸை விட்டு அவர் நகர மாட்டார். ஸோ அதனால் சூரியன் வந்து நகராது, அதே இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். புதன் வந்து ஒரு 50 மீட்டர் தள்ளி அந்த ஆள் வந்து சூரியனை வந்து சுற்றிட்டு இருக்கார். அதுக்கப்புறமேட்டு இன்னும் ஒரு 50 மீட்டர் அப்படின்னா சூரியன்லேருந்து 100 மீட்டர் ஆகுது இல்லையா? சூரியன்லேருந்து 100 மீட்டரில் வந்து சுக்கிரன் சுற்றிட்டு இருக்கார். சுக்கிரன்னு இன்னொரு ஆள், அவர் வந்து சுற்றிட்டு இருக்கார். அவர் வந்து சுற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் தூரம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தோன்னா நம்மளோட பூமி.
பூமி வந்து இன்னும் ஒரு 50 மீட்டர். நான் வந்து இது 50 மீட்டர்னால் வானத்தில் இருக்க கணக்கு சொல்ல, நான் ஒரு குத்து மதிப்பாக ஒரு உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக ஒரு சின்ன கணக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அது வந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து சுக்கிரனுக்கு அப்புறமேட்டு வந்து பூமியில் நெக்ஸ்ட்டு ரவுண்டு சுற்றுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பூமி தான். சுக்கிரனுக்கு அடுத்தது பூமி இருக்கும், அது வந்து ரவுண்டாக சூரியனை சுற்றும். அதுக்கப்புறமேட்டு செவ்வாய் இருக்கும், அது வந்து ரவுண்டாக சுற்றும் கொஞ்சம் தூரம். அதுக்கப்புறமேட்டு குரு இருக்கும், அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப தூரம். குரு வந்து சூரியனை சுற்றிட்டே இருக்கும். சனி வந்து இன்னும் தூரம், அது வந்து இன்னும் தூரமாக சுற்றிக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த உலகத்தோட இந்த பிளானட்டரி மூமெண்ட்ஸ், புரியுதுங்களா? அப்போது ஒரு ஜாதக கட்டம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது எப்படி போடணும்னா, ஃபஸ்ட்டு சூரியனோட வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். சூரியனோட வீடு எதுனா சிம்மம். சிம்மத்தில் அதனால தான் சூரியன் இருக்குது. ஏன்னா சூரியனோட வீடு சிம்மம்ன்றதுனால சூரியன் அங்கே இருக்குது. அதுக்கு கீழே அப்படியே இந்த ரைட் சைடு வாங்களேன், அப்படியே கன்னி வரும் பக்கத்துலேயே, சூரியனுக்கு பக்கத்தில், சிம்மத்துக்கு பக்கத்தில். கன்னியில் என்ன கிரகம் போடணுன்னா புதன். ஏன்னா சூரியனுக்கு பக்கத்தில் ஃபஸ்ட்டு சுற்றுறது புதன் தான். நான் சொன்ன ஆர்டர்லேயே தான் வரும். ஸோ அதனால் கன்னியில் வந்து புதன் வரும், அதுதான் புதனோட வீடு கன்னி. அப்போ பக்கத்தில் வந்து துலாம் வரும். துலாமில் என்ன கிரகம் வரும் நீங்களே யோசிங்க. அதாவது சுக்கிரன் தான் வரும். ஏன்னா புதனுக்கு பக்கத்தில் வந்து சுக்கிரன் தான் இருக்குது, சரிங்களா? அப்புறமேட்டு சுக்கிரனுக்கு தாண்டி வந்துட்டதுக்கப்புறமேட்டு செவ்வாய் வரும். அதனால் நெக்ஸ்ட் வீடு விருச்சிகம். விருச்சிகத்தில் வந்து செவ்வாயோட வீடு, செவ்வாய் அங்கே போட்டுக்கணும். அப்புறமேட்டு தனுசு வரும், விருச்சிகத்துக்கு பக்கத்தில். அங்கே என்ன கிரகம் சுற்றிட்டு இருந்ததுன்னா சூரியனை வந்து செவ்வாய்க்கு அடுத்தது குரு சுற்றிட்டு இருந்தது. ஸோ அதனால் தனுசில் குருவை போட்டுடணும். தனுசோட அதிபதி குரு. அப்புறமேட்டு குருவை தாண்டி இன்னொருத்தர் ஒருத்தர் சுற்றிட்டு இருந்தார், அவர் தான் சனி. அதனால் பக்கத்தில் வந்து மகரத்தில் வந்து சனியோட வந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் இப்போ இந்த ஆங்கிளில் போனோம்ல, நம்ம கிளாக் வைஸில் போனோம். இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் அப்படியே ஆப்போசிட்லேருந்து வரணும். ஆப்போசிட்லேருந்து வரணும்னா கடகத்துலேருந்து ஆரம்பிக்கணும். கடகத்தில் வந்து சூரியன் போடக்கூடாது, சந்திரன் போடணும். இப்போ வந்து நம்ம எப்படி இதை எடுத்துக்கிறோன்னா, சூரியன் மையப்பகுதியாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லைட் சோர்ஸ் இல்லாமல் இன்னொரு லைட் சோர்ஸும் இருக்குது, அது சந்திரன். ஸோ அதனால் கடகத்துக்குள்ளே சந்திரன் போடணும்.
அதுக்கப்புறமேட்டு கடகத்துக்கு மேலே பக்கத்தில் என்னென்னா மிதுனம் இருக்கும். ஸோ அப்போ வந்து இது சூரியனுக்கு பதிலாக தான் சந்திரன் எடுத்ததுனால பக்கத்தில் வந்து சூரியன் பக்கத்தில் புதன் தானே இருந்தது. ஸோ இங்கேயும் புதன் தான் வரும். ஸோ மிதுனத்துக்கும் புதன் தான் அதிபதி, புதனை போடணும் அங்கே. அப்புறமேட்டு பக்கத்தில் ரிஷபம் இருக்கும், மிதுனத்துக்கு இந்த பக்கம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனுக்கு அப்புறம் இருக்கிற கிரகம் சுக்கிரன், அதே மாதிரி சுக்கிரன் போட்டுடணும். அதுக்கப்புறமேட்டு மேஷம் வரும். இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் என்ன கிரகம் இருக்குன்னா மேஷம், செவ்வாய் வரும். ஸோ அதனால் மேஷத்தில் செவ்வாய் போட்டுடணும். அதுக்கப்புறமேட்டு செவ்வாய்க்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னா குரு வரும், குரு போட்டுடணும். அதுக்கப்புறமேட்டு குருக்கு பக்கத்தில் வந்து என்ன கிரகம்னா சனி வரும், அதனால் சனியை போட்டுடணும். அது குருவோட வீடு வந்து மீனம். ஸோ அது வந்து குரு அங்கே வந்துடுது. அதுக்கு கீழே இருக்கிறது வந்து கும்பம், அது சனியோட வீடு, சனி வந்துடுது. ஸோ இதுதான் அந்த ஆர்டரே, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நாம். ஸோ செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, சனி, குரு, இப்படி தான் முடியும். ஸோ இதுதான் அந்த ஆர்டர். இதை வந்து முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு 2 தடவை என்னோடய ஆடியோவை கேட்டிங்கனாலே உங்களுக்கும் மண்டையில் ஏறிடும். ஒரு 2-3 தடவை கேட்டிங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் நல்லா யோசிக்கலாம் இப்போ, சரி நீங்கள் வந்து சூரியன் இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி எங்கே அப்படி காணுமே அப்படின்னு யோசிக்கலாம். அதாவது நம்ம எல்லாருமே தப்பு பண்ணுறது ஒரு இடத்துல எங்கன்னா, இந்த ஜோதிட கட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் போடுறோம் இல்லையா, அதுதான் தப்பு. சூரியன் முதல்ல இங்கே வரவே வராது, பூமி தான் வரும். ஏன்னா நம்ம இந்த உலகத்தோட மையப்புள்ளி வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தான். சூரியன் எதையுமே சுற்றுறது கிடையாது, மற்ற கிரகங்கள் தான் சூரியனை சுற்றிட்டு வருது. அப்போ நாம் எந்த அடிப்படையில் வந்து சூரியனை வந்து இங்கே ஜாதக கட்டத்தில் போட முடியும்? அதாவது நல்லா யோசிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாதக கட்டங்கிறது வந்து இந்த டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இது பேரலல் லைன் போட்டிங்கன்னா வரும். எந்தெந்த கிரகம் எங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கோ அதை வந்து நம்ம அந்தந்த வீட்டில் போடுறோம். சூரியன் எங்கேயுமே சுற்றலை, அது ஒரே இடத்துல தான் உட்காருது. அப்போ சூரியன் எங்கே வரணும்னா இந்த ஜாதக கட்டத்துக்கு நடுவில் வரணும். இந்த எந்த ராசி கட்டத்துலேயும் சூரியன் வராது. அப்போ எல்லாரோட இதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் இருக்குது, சூரியன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கலாம். அது சூரியன் கிடையாது, பூமி.
இப்பயே கன்ஃபியூஷன் ஆரம்பிச்சிருக்கோம் நிறைய பேருக்கு, என்னங்க முதல் கிளாஸ்லேயே இப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னு. அதாவது நல்லா யோசிச்சுக்கோங்க, நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் ஆழமாக பொறுமையாக உங்கள் மூளையில் ஏற்றிக்கோங்க. இப்போ முதல்ல இந்த உலகம் பிறக்குதுன்னா அதுக்கு வந்து சூரியன் தான் காரணம். அதனால் வந்து சூரியனை மையப்புள்ளியாக எடுத்துகிட்டு நம்ம பார்க்குறோம். ஆனால் நாம் எங்கேருந்து பிறந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து பிறந்திருக்கோம். ஸோ அதனால் நாம் மையப்புள்ளியாக எடுத்துகிட்டு பார்க்க வேண்டியது என்னென்னா பூமியிலேருந்து தான். அப்போ வந்து சூரியன் நமக்கு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா பூமி நமக்கு எங்கே இருக்கோ அதை பூமியை எடுத்துகிட்டு சூரியனாக போட்டுடணும். புரியுதுங்களா இப்போ உங்களுக்கு? இப்போ எக்ஸாம்பிள், ஒவ்வொரு மாதத்துக்கும் வந்து சூரியன் ஒவ்வொரு வீட்டுக்கு போகுது. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, சித்திரை முடிஞ்சதுக்கப்புறம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இதெல்லாம் மாதம் தமிழ் மாத பிறப்பு சொல்கிறோம் இல்லையா. அது என்ன கணக்குனா, நம்ம பூமி இருக்குல்ல, பூமி வந்து சூரியனை சுற்றுறதுக்கு 365 டேஸ் ஆகும். அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து அந்த பூமி வந்து ஒவ்வொரு மாதம் சுற்றும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கவர் ஆகிருக்கும்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சூரியன் ஒரு இடத்துல இருக்குது, சூரியனுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி பூமி இருக்குது. நம்மளோட பூமி எர்த்து அது வந்து சூரியனை சுற்ற முழுசாக ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணி வர 365 டேஸ் ஆகும். 365 டேஸில் எவ்வளோ தூரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்னா 360 டிகிரி, 360 டிகிரி. அதாவது இந்த டிகிரி கணக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்கன்னா உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி ஒரு 360 டிகிரி தான் இருக்கும் எல்லார சுற்றியும். அதே மாதிரி தான் ஜோதிடத்துலேயும். அதை வச்சு தான் இந்தந்த ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் நாம் வந்து 30 டிகிரி பிரித்து வச்சுருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பூமி வந்து மேஷத்தில் இருக்கும்போது சித்திரை மாதம், மேஷத்தில் வந்து பூமி வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 30 டேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது சித்திரை மாதம். அதுக்கப்புறமேட்டு வைகாசி. அது என்ன கணக்குனா பூமி வந்து 30 டிகிரி தாண்டி இன்னொரு 30வது டிகிரியில் போகும்போது, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இது ஆரம்பிக்குது. அப்போது நம்ம ஜாதக கட்டத்தில் சூரியன் வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது, பூமி தான் இருக்கணும் உண்மையிலேயே சொல்லணும்னா. ஆனால் நாம் வந்து பூமியை எடுக்கிறது இல்லை, சூரியனை பூமிக்கு பதிலாக வச்சுருக்கோம். ஏன் பூமிக்கு பதிலாக நம்ம சூரியன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் சூட்சமாக இருக்குது.
அப்போ ஏன் நம்ம அந்த மாதிரி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படி வச்சாதான் சூரியனுக்கு உண்டான காரகத்துவம் இதில் வரும். அதாவது சூரியனுக்குன்னு வந்து சில தன்மைகள் இருக்குது. அது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா முனிவர்கள் முன்னாடி வந்து எப்படி ஜோதிடத்தை கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை, இந்த கிரகம் இப்படி, இந்த கிரகம் இப்படி, இந்த வீடு இப்படி, இந்த ராசி இப்படி, இந்த நட்சத்திரம் இப்படி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்மை கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே. சூரியனுக்கும் வந்து ஒரு தன்மை இருக்குது. ஆனால் நாம் வந்து இப்போ பூமியை எடுத்துக்க கூடாது. பூமிக்கு பதிலாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால பூமிக்கு பதிலாக சூரியனை எடுத்துக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து புதன் ஒரு கிரகம் தானே, புதனில் வந்து கொஞ்சம் மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு எப்படி ஜோசியம் பார்க்கணுன்னா, அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் புதனே இருக்காது. புதனுக்கு பதிலாக சூரியன் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ செவ்வாயில் இருக்கிற மக்கள் ஜோசியம் பார்க்குறாங்கன்னா அவங்க எப்படி எடுக்கணும்னா, அவங்க ஜாதகத்தில் செவ்வாவே இருக்காது, செவ்வாய்க்கு பதிலாக சூரியன் எடுத்துக்கணும். இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. சூரியன் தான் எல்லாத்துக்குமே பிரதானம். அதனால் சூரியன் இல்லாமல் ஜோதிடம் கிடையாது. ஆனால் நாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பூமியை வந்து சூரியன் சுற்றலை, சூரியனை தான் பூமி சுற்றுது. நம்ம ஜாதக கட்டத்தில் சூரியன் ஒரு இடத்துல போடுறோம்ல, இப்போ வந்து ஒருத்தருக்கு லக்னத்தில் சூரியன், ஒன்றாவது வீட்டில் சூரியன், ரெண்டாவது வீட்டில் சூரியன், மூணாவது வீட்டில் சூரியன், நாலாவது வீட்டில் சூரியன், 12வது வீட்டில் சூரியன், அப்படி இப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கெல்லாம் சூரியன் கிடையாது, அங்கெல்லாம் பூமி தான் இருக்குது. நடுவில் தான் சூரியன் இருக்குது. சூரியன் யாரோட ஜாதகத்துலேயும் வராதுங்க. ஆனால் நம்ம பலன் சொல்கிறதுக்கு அப்புறம்காக வந்து எப்படி எடுக்கணும்னா, சூரியனோட பலனை சொல்லணும் இல்லையா, அதுக்காக பூமியை நம்ம எடுத்துட்டு பூமிக்கு பதிலாக சூரியனை வைக்கணும். இப்பயே கண்ணை கட்டுதா? இது சாதாரண விஷயந்தான். இது மேபி பெருசாக உங்களுக்கு மூளையில் ஏறலைனாலும் பரவாயில்ல, இதுக்கே வந்து நீங்கள் இது ஆகிடாதீங்க, மலம் தளர்ந்துடாதீங்க. சாதாரண விஷயந்தான். ஆனால் இதை நீங்கள் தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். இந்த வந்து பூமி எப்படி இயங்குது, இந்த உலகம் எப்படி இயங்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் ஜோதிடத்தில் ஒரு சாதாரண நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
பெருசாக இனிமேட்டு இந்த வீடியோவில் போட்டேன்னா இன்னும் உங்களுக்கு மூளை குழம்பிடும் நிறைய பேருக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் சொன்னது மாதிரி இதை வந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் போட்டு யோசிச்சு பாருங்கள். இல்லைனா என்னோடய ஆடியோவே இது ஒரு 2-3 தடவை திருப்பி திருப்பி கேட்டிங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இதோட வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் திரும்பவும் சந்திக்கலாம். ஸோ அதில் வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபைடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி என்னால் எப்படி சொல்ல முடியுமோ நான் அப்படி சொல்கிறேன். சரிங்களா?